ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி திதி இரவு பத்து மணி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டமம், அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரம் உள்ள கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை. தனுசு லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு பகவான், கன்னியாவில் சந்திரனுடன் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் புதன். பனிரெண்டு ராசிகளின் ராசி பலன்களை விரிவாக நாம் பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, நீங்களும் குடையும் ஒன்றுதாங்க. உங்களிடம் ஏதாவது காரியம் ஆக வேண்டும் என்றால் உங்களை தூக்கி பிடிப்பார்கள். காரியம் முடிந்த பிறகு சுருட்டி வைத்து விடுவார்கள். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டு யார் உண்மையானவர்கள், யார் காரியம் சாதிக்க வராங்க என்பதை புரிந்து பழகும் மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் பணவரவுகள் உண்டு. குடும்ப வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதுங்க. வேலைகளிலேயே இருந்து கொண்டு கமிஷன் பேஸ்ல நம்ம ஏதாவது செய்யலாமா, அதன் மூலம் நமக்கு வருமானம் ஏதாவது வருமா என்ற யோசனைகள் உங்கள் மனதில் தோன்றும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கு இன்றைக்கு விறுவிறுப்பாக நடைபெறுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவானுடன் செவ்வாய் இருப்பதால் உங்கள் தந்தையாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நாளாக இன்று உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி உண்டுங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ரிஷப ராசிக்காரர்களே, எண்ணங்கள் அழகாக இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்து விடலாம். மற்றவர்களை குறை சொல்லாமல் நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வோம் என்ற நல்ல குணம் படைத்த ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ரிஷப ராசிக்காரர்களே, நாம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், எதுவும் ஒட்ட மாட்டேங்கிறதே அப்படிங்கிற ஆதங்கம் அப்பப்போ உங்க மனசுல வந்து போகுங்க. நாம தூக்கி விட்டவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, நாமும் இன்னும் அப்படியே இருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு வந்து போகுங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டிருப்பதால் திடீர் வெளியூர் பயணங்கள் அமையும். வெளிநாடு போவதற்கான விசா முயற்சிகள், விசா கிடைப்பது, அது எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாசம் மிகவும் சிறப்பாக உள்ளதுங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்பான நாளாக அமையுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நாள். ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமான நாள். எல்லா இடத்திலையும் ஜெயிச்சு காட்டுவீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எங்கும் எதிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு த ராசி digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divy's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divy's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divy's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, நம் கைவிட்டு போகக்கூடியவை எதுவாக இருந்தாலும் அது நமக்கு சொந்தமானது இல்லை என்பதை நாம் உணர்ந்தால் பாதி துன்பம் நம்மை விட்டு விலகி போய்விடும். இறைவன் நமக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நமக்குன்னு உள்ளது எவ்வளவு காலமானாலும் நம்மை வந்து சேரும் என்ற நம்பிக்கையுடன் வாழும் மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியை செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். சொத்து பத்து வருமானங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. கனவாக இருந்து வந்த சில திட்டங்கள் நனவாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைங்க, ஆனால் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் லோன் சேங்ஷன் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு கவலையில் இருக்கீங்களா? இன்றைய நாளில் உங்கள் லோன் சேங்ஷன் ஆகி வரக்கூடிய நாளாக இன்று இருக்குங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் பிள்ளைகளோடு உட்கார்ந்து அதிக நேரம் பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. பரஸ்பரமும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் உருவாகுங்க. வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அற்புதமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்களும் டென்ஷனும் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. கடக ராசிக்காரர்களே, ஒரு துன்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வது பாடம். அந்த துன்பத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது என்பதே ஆகும். ஆகையால் தாங்க நாம் பெற்ற துன்பத்தை மற்றவர்களுக்கு போய்விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாய் இருந்து மற்றவர்களுக்கு நன்மை மட்டும் செய்யும் கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகள் ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்டுக்கோங்க, வீண் விவாதம் செய்யாதீங்க. சகோதரர்கள் வகையில உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் சுப செய்திகள் வரக்கூடும். உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் வியாபாரத்தில் கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் ஏற்படுங்க. பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. சிம்ம ராசிக்காரர்களே, நமக்கு பிடித்தவர்களிடம் நாம் உண்மையாக இருக்கிறோம். அதே போல் அவங்க கிட்டையும் உண்மையை எதிர்பார்க்கும் போது அது கிடைக்காவிட்டால் நாம் வருத்தப்படுகிறோம். அதனால் தாங்க அடுத்தவங்க கிட்ட அவங்க சிரிச்சா நீங்களும் சிரிச்சிட்டு, அவங்க பேசுனா நீங்களும் பேசிக்கிட்டு தன் வேலைகளை சிறப்பாக செய்யும் சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில நாளெல்லாம் உங்க முகம் கொஞ்சம் டல்லா இருக்கும். மற்றவங்க ஏங்க முகம் டல்லா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதே போல சில நாள் இன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. இதற்கு என்ன காரணம்னா சனி பார்வைதாங்க. அதே நேரத்தில் சிலருக்கு அலர்ஜி, கட்டி, கொப்பளம் இந்த மாதிரி சில தொந்தரவுகளாக வருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மார்கழி மாதம் வரைக்குங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்க ராசிக்கு வலுவாதான் இருக்குங்க. பெற்ற பிள்ளைகளை பகைத்து கொள்ளாதீர்கள். அவங்க கிட்ட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது மாதிரி பேசாதீங்க. அவங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னு கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பரவாயில்லைங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். மேலதிகாரிகளும் ஆதரவா இருப்பாங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் கர்ப்பிணி தாய்மார்கள் மருந்து மாத்திரைகளை டாக்டரின் ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமாக இருக்கிறதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் எதிர்பார்க்கக்கூடிய நாளுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. கன்னி ராசிக்காரர்களே, தன் நலத்தோடும் சுயநலத்தோடும் பழகுறாங்க என்பது உங்களுக்கு போக போக தாங்க புரியுது. வெள்ள மனசோட நிறைய விஷயங்கள் நீங்க ஆரம்பத்திலேயே ஏமாந்து போயிட்டீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கும் கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். வீடுகளை பராமரிப்பது, கூடுதலாக ஒரு அறை அமைப்பது, மேல் மாடி கட்டுவது, இது எல்லாம் இந்த மாதத்துல நீங்க தொடங்குவீங்க. அதே போல் பழைய வண்டிகளை கொடுத்துவிட்டு புதிய வண்டிகளை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை உங்களோட சந்திரன் பயணம் செய்யறாருங்க. ஆகையால வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. பேச்சுக்களை குறைப்பது நல்லதுங்க. வெளி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் மாலை ஆறு மணிக்கு மேல் எடுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்யறாருங்க. முக்கியமான முடிவுகள் எல்லாமே ஒரு நாலு மணி மாலை நாலு மணிக்குள்ள எடுத்துக்கோங்க. வெளியூர் பயணங்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். வியாபாரத்துல கூடுதல் லாபம் எதிர்பார்க்கலாம். உத்தியோக பணிகளில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தனவரவுகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கோங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். துலாம் ராசிக்காரர்களே, நம்மை யாரும் காயப்படுத்துவது இல்லை. ஆனால் தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். அதிலிருந்து பாடம் கற்று யாராக இருந்தாலும் ஒரு இடைவெளி விட்டு பழகலாம். அதுதாங்க அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது என்ற ஒரு முடிவுக்கு வந்த துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் உங்கள் புது முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும். எது பேசினாலும் தப்பாவே போகுதே அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறீங்களா? இன்றைய நாளில் என்ன பேசணும், எப்படி பேசணும் என்ற சூட்சமத்தை அறிந்து சமயோஜித புத்தியுடன் பேசி சம்பாதிக்கவும் தொடங்குவீங்க. குடும்ப வருமானம் உங்களுக்கு பெருகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க, இந்த ஏரியால நம்ம கடையை திறக்கும் போது யாருமே இல்லை, இப்போ நம்மளை பார்த்து பத்து பேர் கடையை திறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் வருங்க. சரி பரவாயில்ல, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இன்றைய நாள் பரவாயில்லைங்க. இருந்தாலும் எல்லா வேலைகளையும் நாமளே இழுத்து போட்டு செய்யணும் செய்யற மாதிரி இருக்கு இருக்குதே அப்படிங்கிற மனச்சங்கடங்கள் வருங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களை கூப்பிட்டு முக்கியமான முடிவுகளை பற்றி பகிர்ந்து கொள்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த ஈகோ இன்றைக்கு சரியாகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்றைக்கு வீடு மனை வாங்குவதற்கு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க, அவசரப்படாதீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களே, இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு த Rasi digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre. பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
விருச்சக ராசிக்காரர்களே, தனிமையே இனிமை தரக்கூடியது என்ற தத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாயுடன் சூரியன் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் ஆரோக்கியமும் அழகும் நல்லாவே இருக்குங்க. நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் முடிப்பதற்கு உங்க உடம்பில் ஒரு தெம்பு பிறக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டில் இருந்து வந்த சின்ன சின்ன முட்டல் முணுகல் எல்லாம் சரியாகி ஒரு பரஸ்பரமும் நட்பும் வரக்கூடுங்க. குடும்பத்தில் ஒருவித சந்தோஷம் இருக்கும். உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிரனும் புதனும் இருப்பதால் வீட்டை புதுப்பித்தல், வண்டி வாகனம் பழசு கொடுத்து புதுசு வாங்குதல் என்ற யோசனைகள் ஒரு பக்கம் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். வெளி வட்டாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. வியாபாரம் உங்களுக்கு விறுவிறுப்பாக நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல பேரு கிடைக்கும். சில முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்களும் செலவுகளும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். தனுசு ராசிக்காரர்களே, பெரியவர்கள் சொல்லக்கூடிய தத்துவங்கள் எல்லாம் சின்ன வயதிலேயே பார்த்தவர்கள். அதனால் தாங்க சில நேரங்களில் தத்துவமாக பேசுறீங்க, அறிவியல் ரீதியாகவும் பேசுவீங்க, சில நேரங்களில் ஆன்மீக ரீதியாகவும் பேசுவீங்க. அப்படி பலதரப்பட்ட திறமைகளுக்கு சொந்தக்காரரான தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்குள்ளேயே உஷ்ண கிரகமான சூரியனும் செவ்வாயும் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. இன்றைக்கு கண் எரிச்சல், அடி வயிறு வலி இது எல்லாம் வருங்க. உங்கள் ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் இருப்பதால் புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். வீடு கட்ட பேங்க் லோன் போட்டிருக்கீங்களா? இன்றைக்கு போய் அதிகாரியை பார்க்கணும்னு இருக்கீங்களா? கட்டாயமா போய் பாருங்க. பேங்க் லோன் சாங்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குங்க. அதே போல பிளான் அப்ரூவல் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா போய் பாருங்க. இன்னைக்கு பிளான் அப்ரூவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் ராசிக்கு பலம் சேர்க்கும் விதமாக குரு பகவான் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் பிள்ளைகளால் ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன முரண்பாடுகள் கூட வேலை பார்ப்பவர்களுடனும் அதிகாரிகளுடனும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுங்க. அதையும் தாண்டி நீங்க இன்னைக்கு முன்னேறுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சின்ன சின்ன விவாதங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். அனுசரித்து போவது நல்லது. மகர ராசிக்காரர்களே, பறக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் முதலில் சுமைகளை தூக்கி எறியுங்கள். ஆசைகளை குறைத்து கொள்ள குறைத்து கொள்ள துன்பங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறது. நீங்க பெருசா எதுவும் ஆசைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களை சுற்றி உள்ளவர்களின் தேவைகளும் மற்றும் எதிர்பார்ப்புக்காக ஆசை ஆசையாய் செய்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் வலுப்பெற்று உட்கார்ந்து கொண்டிருப்பதால் திடீர் பணவரவு உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதே போல் நீங்க கொடுத்து ஏமாந்து போன இடத்திலிருந்து ஒரு சிறிய தொகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ராகு பகவான் வலுவாக உட்கார்ந்து கொண்டிருப்பதால் ஏழரை சனியால் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எதுவாக இருந்து இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகு பகவான் உங்களுக்கு பலம் கொடுப்பாருங்க. அதனால தாங்க இன்றைய தினத்தில் நீங்க முக்கியமான முடிவு எடுப்பீங்க.
மற்றவர்களின் பின்னாடி ஓடக்கூடாது, மற்றவர்களை சார்ந்து நாம் வாழக்கூடாது. இதனால் வரைக்கும் நம்ம பேரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம், இனிமேலும் கௌரவமாக வாழ்ந்துட்டு போயிடலாம் என்ற தெளிவு வர ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் வரும் காலங்களில் சுப செலவுகள் வரக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே ஆரோக்கியமான விவாதம் ஏற்படும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, ஓரளவு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலை சுமை இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் வரக்கூடிய நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றிகரமான நாள். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. கும்ப ராசிக்காரர்களே, சின்ன வேலையா இருந்தாலும் சரி, பெரிய வேலையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ள ஓட விட்டு ஓட விட்டு பார்த்து விட்டு அந்த வேலையை முடித்து விட்டு மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் இன்றைய நாளில் மிகவும் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. பணம் கொடுத்தல் வாங்கல நிதானம் தேவைங்க. வண்டி வாகனத்தில் மெதுவாக போங்க. பெற்றோர்களிடம் சில சில மன சங்கடங்கள் வர வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்றைய நாள் நலமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் முக்கியமான வேலைகளை ஐந்து மணிக்குள் முடித்துக் கொள்ளுங்க. வெளியூர் பயணங்கள் இன்றைய தினத்தில் தவிர்ப்பது நல்லது. இரவு அதிக நேரம் கண்முழிக்க வேண்டாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று கொஞ்சம் சிரமப்பட்டீங்க, இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான நாள். பண வரவுகள் உண்டு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்க வேணுங்க. மற்றவர்களுக்கு வியாபாரம் நல்ல லாபம் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். மீன ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோரிடத்திலும் மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர்களாகவும் அந்த மன்னிக்கிறதுனால ஏற்படக்கூடிய மன மகிழ்ச்சியை அடிக்கடி சந்திக்கும் மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரியன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். புதிய வேலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. செய்து கொண்டுள்ள தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு வாய்ப்புள்ளது. ஒரு சிலர் புதிய தொழில்களை தொடங்க சூழ்நிலைகள் உருவாகும். பெரிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை தேடி வரும். போட்டிகளில் ஜெயித்து காட்டுவீர்கள். வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். புதிய நண்பர்களாலோ அல்லது உறவினர்களாலோ வியாபாரத்தை பெரிதுபடுத்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய விஷயத்தை கத்துக்குவீங்க. அலுவலகத்தில் மரியாதை கூடுங்க. அதன் மூலம் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்குள்ளேயே ராகு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்லதோர் நெருக்கம் உருவாகும். உங்கள் பிள்ளைகளாலும் உங்களுக்கு நிம்மதி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் இருக்கும். சின்ன சின்ன செலவுகளும் வரும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. பன்னெண்டு ராசிகளின் ராசி பலன்களை நம்ம முழுமையா பார்த்தோங்க. ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன். ஆனால் ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்துல ராசி கட்டத்துல கிரகங்களுடைய அமைப்பும் அதே போல அவங்களுடைய தசா புத்தி எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம ஜாதக பலனை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படி உங்கள் ஜாதக பலனை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே என் நம்பர் இருக்குது, என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி வாயிலாக கூட உங்கள் ஜாதக பலனை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.